ஃப்ரெண்ட்ஸ், இமேஜின் பண்ணி பாருங்கள், ஒரு தீவு முழுக்க பாம்புகள் மட்டுமே இருக்குது. நீங்கள் ஒரு காலடி எடுத்து வைக்கும் போது உங்கள் கண்ணுக்கு ஒரு பாம்பு தென்படும். அடுத்த அடி எடுத்து வைக்கும் போது இன்னொரு பாம்பை பார்ப்பீங்க. இந்த தீவில் ஒரு லைட் ஹவுஸ் இருக்குது. அந்த லைட் ஹவுஸை இயக்கிறதுக்கு ஒரு ஃபேமிலி தங்கியிருக்காங்க. ஆனால் ஒரு நாள் இந்த லைட் ஹவுஸ்குள்ளேயும் இந்த பாம்புகள் நுழைஞ்சிடுது. அந்த விபத்துலேருந்து யாருமே உயிர் பிழைக்கலை. கிட்டத்தட்ட ஒரு ஹாலிவுட் படம் மாதிரியே இருக்குல்ல, ஆனால் இது எல்லாமே உண்மை. இந்த ஸ்னேக் ஐலாண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரேசிலோட மெயின்லேண்டுக்கு பக்கத்தில் தான் இது இருக்குது. இந்த தீவோட பேர் கியூமடா கிராண்ட். இங்கே மனிதர்கள் என்ட்ரி ஆகவே முடியாது, அதாவது லீகலாக உள்ளே போக முடியாது. சயின்டிஸ்ட் மட்டும்தான் இந்த இடத்துக்கு போக முடியும், அதுவும் பர்மிஷனோட மட்டும்தான் போகலாம். காரணம், இந்த தீவு முழுக்க முழுக்க பாம்புகள் நிறைஞ்சிருக்கு, அதுவும் விஷத்தன்மை நிறைந்த பாம்புகள். ஓகே, ஃபஸ்ட்டு இந்த தீவு எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த தீவு பார்த்தீங்கன்னா பிரேசிலோட மெயின்லேண்டோட சேர்ந்து தான் இருந்திருக்கு. ஆனால் திடீர்னு கடல் நீர்மட்டம் அதிகரிக்க அதிகரிக்க இது ஒரு தனி தீவாக மாறிடுச்சு. அப்போது இந்த தீவுகளில் அதிக அளவில் பாம்புகள் இருந்திருக்கு. போக போக இந்த பாம்புகள்லாம் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு முழுக்க முழுக்க விஷத்தன்மை நிறைந்த பாம்புகளாக மாறிடுச்சு. இந்த தீவு முழுக்க இப்போ பாம்புகள் மட்டும்தான் இருக்குது. இந்த பாம்புகளோட முக்கியமான உணவு பார்த்தீங்கன்னா இடம்பெயரும் பறவைகள் தான். ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக இங்கே வந்து உட்கார்ற பறவைகளை தான் அந்த பாம்புகள் விரும்பி சாப்பிடுது. இந்த காரணத்துக்காக தான் இதோட விஷத்தன்மை அதிகமாயிடுச்சு. அப்போ தான் அந்த பறவைகள் தீவை விட்டு பறந்து போகாது, அதுக்குள்ளே விஷம் அதிகமாகி இறந்து கீழே விழுந்துடும். அப்போ தான் பாம்புகள் இதை சாப்பிட முடியும். இந்த தீவு பற்றிய சுவாரஸ்யமான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த தீவில் நீங்கள் ஒரு அடி கால் எடுத்து வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு பாம்பை நீங்கள் பார்க்க நேரிடும். இன்னும் டீட்டெயிலாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்கொயர் மீட்டர் நீங்கள் கடந்து போகிறதுக்குள்ளே ஒரு பாம்பை நீங்கள் கண்ணில் பார்த்துடுவீங்க. கிட்டத்தட்ட இந்த தீவில் 4,30,000க்கும் மேற்பட்ட பாம்புகள் இருக்குது. ஓகே, இப்போது இங்கே இருக்கிற ஒரு மோசமான பாம்பு பற்றி பார்க்கலாம். இந்த பாம்போட பேர் கோல்டன் லான்ஸ்ஹெட். வேர்ல்டு டெட்லியஸ்ட் ஸ்னேக்கில் இதுவும் ஒன்று. இந்த பாம்பு கடிச்சதுன்னா அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே யாராக இருந்தாலும் இறந்துடுவாங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு மெடிக்கல் ஹெல்ப் தேவை. இந்த பாம்போட விஷம் நம்மளோட தோலில் பட்டாலே போதும், நம்மளோட தோலானது உருகிடும். அந்த அளவுக்கு இது நார்மல் பாம்புகளை விட 5 மடங்கு அதிக விஷத்தன்மை கொண்டது. இந்த தீவுக்குள்ளே நீங்கள் இருக்கிறத நினச்சி பாருங்கள். ஒருவேளை இந்த பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னா இந்த தீவில் ஹாஸ்பிட்டல்லாம் கிடையாது. ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வேகமாக கடற்கரைக்கு வரணும். அங்கேருந்து ஒரு போட் எடுத்துக்கிட்டு நீங்கள் பிரேசிலோட மெயின் ஏரியாவுக்கு போகணும். கிட்டத்தட்ட 90 கிலோமீட்டர் கேப்பு. ஸோ உலகத்தில் இருக்கிற ஃபாஸ்ட்டான போட்ஸை வச்சு மட்டும்தான் இது சாத்தியம். இதனால தான் இந்த பகுதி ரொம்பவே ஆபத்தான பகுதி. இந்த தீவில் இந்த அளவுக்கு கொடூரமான பாம்புகள் இருக்கிறதுக்கான காரணம், இந்த பாம்புகளை சாப்பிட்ற அளவுக்கு கொல்ற அளவுக்கு வேற எந்த ஒரு ப்ரிடேட்டரும் இங்கே இல்லை.
ஸோ இந்த தீவு முழுக்க முழுக்க இந்த பாம்புகளோட ராஜ்யம் தான் நடக்குது. இருந்தாலும் இந்த தீவுக்கு கடத்தல்காரர்கள் வராங்க. இந்த பாம்போட விலை வேர்ல்டு மார்க்கெட்டில் அதிகம். இருந்தாலும் அதுக்கேற்ற அளவுக்கு ரிஸ்க்கும் எடுக்கணும். உயிரை பணையம் வச்சா மட்டும்தான் இந்த பாம்பை பிடிச்சி கொண்டு வர முடியும். இதில் ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொடூரமான பாம்பு வகைகள் இந்த தீவில் மட்டும்தான் இருக்குது. உலகத்தில் வேறு எங்கேயும் இந்த பாம்புகள் இல்லை. ஆனால் கடத்தல்காரர்கள் போயிட்டு வரதுனால இந்த பாம்புகள் உலகம் முழுவதும் பரவக்கூட வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஃபைனலாக இப்போ லைட் ஹவுஸ் கதைக்கு வருவோம். அதுவும் நிஜம்தான். இந்த தீவில் 1900 வருடங்களோட முதல்ல பார்த்தீங்கன்னா லைட் ஹவுஸ் கட்டியிருக்காங்க. அதை இயக்குவதற்காக ஒரு ஃபேமிலியை அங்கே தங்க வச்சுருக்காங்க. இந்த ஃபேமிலி இந்த ஒர்க்கை நல்லாவே பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஆனால் எதிர்பாராத விதமாக ஒரு நாள் இந்த பாம்புகள் உள்ளே வந்துருச்சு. இந்த பாம்புகள்கிட்டேருந்து இந்த ஃபேமிலியில் யாருமே தப்பிக்கலை, எல்லாருமே இறந்துட்டாங்க. அதோட இந்த லைட் ஹவுஸ் பிளானையும் விட்டுட்டாங்க. ஓகே, இந்த பாம்பு தீவு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.